உப்பு கருவாட்டு ஊற வச்ச சோறு ஒட்டி விட நீ பத்தும் எனக்கு. முத்தமிட்டு நெத்தியில மார்புக்கு மத்தியில சுத்த விட தோணுது உனக்கு. ஞம், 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 ஞம். உப்பு கருவாடு. அடியே உமா, ஏக்கா வாங்க. புளிக்குழம்பு ஊத்தி வச்சுட்டு கருவாடு கருவாடுன்னு பாட்டு பாடிட்டு இருக்க. ஏக்கா, நீங்க தான் புரட்டாசி மாசம்னு கருவாடை கண்ணில் காட்டல. அதான் நீங்க வச்ச புளிக்குழம்பையே கருவாட்டு குழம்பா நினச்சி பாட்டு பாடிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்கேன். எஸ்பெஷலி இந்த புளிக்குழம்புக்கு இந்த சுட்ட பழம் இருக்கு பார்த்தீங்களா, அது வேற லெவல் காம்போ. செம்மையா இருக்குக்கா, டேஸ்ட் அல்டிமேட்டு. ஆ சரி சரி, நல்லா சாப்பிடு. கூடைங்க எங்கே கிளம்பிட்டீங்க? அது ஒன்றும் இல்லடி, வீட்டில் காயெல்லாம் கொஞ்சம் தீர்ந்து போச்சு. அதான் தோட்டத்தில் எல்லா காயும் அறுவடைக்கு வந்துருச்சுன்னு நேற்றே மாமா சொன்னார். அதான் பறிட்டு போயிட்டு அறுவடைக்கு வந்த காயெல்லாம் அறுத்துட்டு வந்துடலான்னு பார்க்கேன். அதான் கூடையை தூக்கிக்கிட்டு போகிறேன். ஓ அப்படியா? சரி சரி. வேணா கூட வரியாடி, பேச்சு துணைக்கு ஆளாவது இருப்ப. இல்லைக்கா, வெளியே ஒரே வெயில். நான் வந்தேன்னு பார்த்துக்கோங்க, என் ஸ்கின்னெல்லாம் டேன் ஆகிடும். நம்மளால வெயிலெல்லாம் வேலை பார்க்க முடியாது.
ஆமாம் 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 மல்லிகா, அவளெல்லாம் கூப்பிட்றாத. ஏன்னா வெயிலில் வந்து வேலை பார்த்து நாலு சொட்டு வேர்வை வந்துட்டா என்ன பண்ணுறது? மேடம் அப்படியே ஏசியிலே பிறந்து ஏசிலேயே வளர்ந்தவங்க, அதனால் அப்படி தான் இருப்பாங்க. ஒரு நாலு கூரையை பின்னி போட்டு அதுக்கு கீழே வீடுன்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருந்தீங்க. போனா போதுன்னு பொண்ணு கட்டிட்டு வந்த மாதிரி. இல்லை என்ன சொல்லணும், தான் ஏழை வீட்டு குசும்புங்கிறது.
அத்தை, என்னை பற்றி என்ன வேணா பேசுங்க, என் வீட்டில் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க.
பேசக்கூடாதுன்னா பேசாத அளவுக்கு நடந்துக்கணும்.
என்ன உங்களுக்கு? நான் போய் காயை எடுத்துட்டு வரணும் அப்படிதானே? ஏக்கா வாங்க போவோம். இல்லடி, நான் பார்த்துக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாக்கா, நானும் வரேன். கொடுங்க, எல்லா காயும் நானே பறிச்சுக்கிறேன். அடி, நீ சாப்பிட்டுட்டு இல்லடி இருந்த பாதி சாப்பாட்டு எந்திரிக்க கூடாது. முதல்ல நல்லா சாப்பிடு. இனிமே இந்த சோத்துல நான் கை வைப்பேனா? வாங்க முதல்ல போய் வேலையை பார்ப்போம். உமா உமா இத்த பாவத்தை சாப்பாட்டில் உட்காந்தா பாதியில் எந்திரிச்சு போறா.
போனா விடு மல்லிகா. இது என்ன மொதல் ரவுண்டுன்னு நினைக்கிறியா? இது மூணாவது ரவுண்டு. நீ வேற போ, எனக்கு தெரியாதவரை பற்றி. நல்லா சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு தான் போறா. போங்க போங்க, கம்மியாக சாப்பிட்டு போனால் தான் நல்லா குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்க முடியும். போய் காயெல்லாம் பறிச்சுட்டு வாங்க, அப்புறம் தான் எவ்வளோ வேணால் சாப்பிட்டோம். நல்ல விதமாக சொல்கிறப்ப போனால் என்ன? சோத்தை வேற பாதியில் வச்சுட்டு போயிட்டா. வந்து சாப்பிடட்டும். ஒரு தட்டை எடுத்து போட்டு மூடி வைப்போம், இல்லை சோறு காஞ்சு போயிடும்.
உமா பாத்தியா, காயெல்லாம் எப்படி நல்லா பச்சை பசேல்னு விளைஞ்சு வந்திருக்கு. அக்கா இப்போ இம்புட்டு காய் இருக்கு, அம்புட்டே நம்ம பறிச்சுட்டு போறோமா? இல்லட்டி, நமக்கு வீட்டுக்கு என்ன காய் வேணுமோ அதை மட்டும் பறிச்சுக்கலாம். மிச்சம் மீதி இருக்க காயை ஆளுங்களை விட்டு பறிக்க சொல்லிடுவோம். ஆ சரி சரி, நீ போய் உட்காரடி, வேணுங்கிற காயை நானே பறிச்சுட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் போய் உட்காருங்க. நீங்கள் சொல்ல சொல்ல என்னென்ன காய் வேணுமோ அதை நான் பறிக்கேன். சொன்னா கேளுடி, சொல்கிறேன்ல, நீங்கள் போய் உட்காருங்க. சரி விடு, ஆளுக்கு ஒன்றா பறிப்போம். முதல்ல நான் கத்திரிக்காயே பறிக்கேன், நீ அந்த தக்காளி எல்லாம் பறி. அதெல்லாம் ஒன்றும் வேணாக்கா, எல்லாத்தையும் நானே பறிக்கேன். நீங்கள் போய் உட்காருங்க. போங்கங்கிறல்ல, நீ சொன்னா கேட்க மாட்டேன். சரி, நீ ஏன் அறுவடை பண்ணு, நான் போய் அங்கே உட்காந்துருக்கேன். அடி, நல்லா விளைஞ்ச காய்கறியா அறு. ஆ சரிக்கா. மல்லூஸ், அலுப்பு தெரியாமல் இருக்க ஏதாவது பாட்டை எடுத்து விடுங்க. நானா? ஆமாம் மல்லூஸ், இருக்குன்னு ஜானகி அம்மாவையும் சுசீலா அம்மாவையும் கூட்டிகிட்டு வர முடியும்? நீங்கள் தான் நல்லா நாலு பாட்டை எடுத்து விடுங்க. ஆ ஆ, சரி சரி, நீ வேலையை பாரு. இப்படி கத்திரிக்காய் தானே பறிக்க, இப்போ பாரு. கத்திரிக்காய் கத்திரிக்காய் குண்டு கத்திரிக்காய், கண்ணோ ரெண்டும் கில்ல சொல்லும் காதல் வேர்க்கா. பாத்துடி, பிஞ்செல்லாம் பறிச்சிடாத, நல்லா விளைஞ்சதா பறி. ஆ அப்படியே அந்த கேரட்டையும் கொஞ்சம் பறிச்சிருமா. எக்கா, கோசு வேணாமா? கோசு வேணும்டி. அதில் ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்துக்க போதும். ஏக்கா, கோசு ரெண்டாக எடுத்துக்கோங்க. ஏன்னா காளான் செய்யலாம் பார்த்துக்கோங்க. காளானா? காளான் எங்கடி விளைஞ்சிருக்கு? இல்லைக்கா, கோசு போட்டு ரோட்டு கடையில் செய்கிற காளான் செஞ்சு சூப்பராக இருக்கும். அதனால் அதை ரெண்டாக எடுத்துக்கிறேன், நான் ஒன்று செய்கிறேன். சரி சரி, உனக்கு என்ன தோணுதோ அதையும் எடுத்துக்க. அக்கா, தக்காளி இங்கே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, எடுக்கட்டுமா?
இல்லட்டி வேணாம், இங்கே பாரு, நல்லா பழுத்த பழமா
கூடையில் இருக்கு, அதனால வேணாம், நம்ம இதுலேருந்து எடுத்துக்குவோம். ஓ சரி. அம்பட்டு பழம் இருக்கு, அம்பட்டு பழம் வீட்டுக்கு எடுத்துட்டு போக போகிறோம். இல்லட்டி, வியாபாரி வரேன்னு சொல்லியிருக்காங்க. மிச்ச காய் இந்த பழம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. தக்காளி பழம்லாம் ரேட்டு கொஞ்சம் மலிவு தான், அதனால அழுகிறதுக்குள்ள விற்று போடணும். ஆ ஆ, சரிக்கா. அக்கா, கேரட் வேணா பறிக்கட்டுமா? இல்லை இல்லை, வேணாம்டி. குடமிளகா வேணா ஒரு நாலஞ்சு எடுத்துக்க. அப்படியா? சரி சரி. அக்கா, எனக்கு ஒரு விடுகதை கேட்க தோணுது, கேட்கட்டுமா? என்னடி, எதா இருந்தாலும் கேளு. மழை பெஞ்சா எல்லா காயும் நனையும், இந்த காய் மட்டும் நனையாது, அது என்ன? மழை பெஞ்சா நனையாத காயா? ம், என்னவா இருக்கும்? சட்டுன்னு சொல்லுங்கக்கா, நேரம் ஆகிக்கிட்டே கிடக்குல்ல. தெரியல டி, என் மூளைக்கு ஒன்றும் எட்டலையே. ஆ, நானே சொல்லட்டுமா? சொல்லும் டி, சொல்லும். கொடை மிளகா? பேர்லயே கொடை இருக்குல்ல, அப்புறம் எப்படி நனையும்? ஏக்கா, என் ஜோக் எப்படி? எங்க அத்தைகிட்ட ரெண்டு திட்டே வாங்கியிருக்கலாம். பேசாம எல்லாத்தையும் பறிச்சிட்டீல, வா போவோம். என்ன, நம்ம ஜோக்கு நல்லா தானே இருந்துச்சு? ம் சரி. அக்கா வேற ஏதாவது டென்ஷனில் இருந்திருப்பாங்க. தோட்டத்தில் பறிச்ச காயெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு போவோம். பாதி சோத்துல வேற எந்திரிச்சு வந்தோம், போய் மீதி சோத்தையும் சாப்பிட்ருவோம். உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு. கத்திரிக்காய் எட்டி உதைக்க அழுதுருச்சு. அம்மா வந்து கொஞ்சியதும் சிரிச்சிருச்சு. <laughs> ஏக்கா, இம்புட்டு காய் பறிச்சிருக்கோமே, ஒரு வாட்டம் ஃப்ரிட்ஜில் வச்சா தாங்குமா? அதெல்லாம் தாங்க முடியும். நல்லா தண்ணியை தெளிச்சு ஃப்ரிட்ஜில் ஏற்றணும்னு வை, அதெல்லாம் நல்லா ஒரு வாரத்துக்கு தாங்கி வரும். இப்போ தானே பறிச்சோம். நம்ம தோட்டத்தில் பறிச்ச காய் எல்லாமே நல்ல காய், அதான் நாட்டு காயாக இருக்கும். ஒன்றும் கவலை இல்லை, எம்பிட்டு நாள் வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ஆ அப்போ சரி. ஏக்கா, இம்புட்டு காயை வச்சு என்ன செய்ய போறீங்க? ஒன்றும் இன்னைக்கு என்னடி செய்வாங்க, ஒவ்வொன்றும் ஒன்று ஒன்றா செய்ய வேண்டியதான். ஏக்கா, நைட்டுக்கு நல்லா சுட சுட நானும் இல்லை சப்பாத்தியை போட்டு இந்த காயெல்லாம் நல்லா போட்டு ஒரு கொதிக்க கொதிக்க ஒரு குருமா வச்சு இறக்குங்கக்கா, சும்மா சூப்பராக இருக்கும். ஏண்டி, மதியம் வச்சு புளிக்குழம்பு அப்படியே இருக்குடி, அது இருந்துட்டு போகுது, அது என்ன கெட்டா போக போகுது? தூக்கி ஃப்ரிட்ஜில் போடுங்க, இன்னும் 2 நாளைக்கு வச்சு வச்சு சாப்பிடுவோம். இப்போதைக்கு நைட்டுக்கு இந்த காயெல்லாம் போட்டு ஒரு குருமா வச்சிருங்கக்கா, காயெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சரி, நீ ஆசைப்பட்டு கேட்குற, நைட்டுக்கு சப்பாத்தி போட்டு வெஜிடபிள் குருமாவே பண்ணிடுறேன். அக்கானா அக்கா தான், சூப்பர் சூப்பர். சரி வா, வீட்டுக்கு போவோம். நீ வேற பாதி சாப்பாட்டில் வந்த, வா போய் மீதி சாப்பாடு சாப்பிடுவோம். அக்கா, நான் எங்கே பாதி சாப்பாட்டில் வந்தேன்? அந்த பாதி சாப்பாட்டில் எப்பயோ செரிச்சு போச்சு. இப்போ வீட்டுக்கு போய் மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். கொஞ்சம் தள்ளுங்க. என்னது, மறுபடியும் முதல்ல இருந்தா? ஏக்கா சீக்கிரம் வாங்க, குழம்பெல்லாம் சூடு பண்ணி தரணும்ல, அங்கேயே நின்றுட்டு இருந்தா எப்படி? ஆ வரேன்டி, முன்ன போ.